சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். 80% கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் நல்ல நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் தற்சார்பு மற்றும் தன்னம்பிக்கையை மேம்படுத்தும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் விரிவாக ஆராய்ந்து செயல்படுங்கள். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்றைய தினம் தொழிலில் பல சாதனைகளை பெறலாம். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கான சாத்தியங்கள் அதிகம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம் அல்லது புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். தொழில் போட்டிகளை எதிர்கொள்வதில் உங்கள் திறமையை நிரூபிக்க இது நல்ல நாள். குழு செயல்பாடுகளில் முழு உற்சாகத்துடன் பங்கேற்கவும். நிதி நிலை. நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். பழைய முதலீடுகள் லாபம் தரக்கூடும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து வாக்குறுதியான முடிவுகளை எடுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கவும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் வர வாய்ப்பு உள்ளது. உங்கள் பணியிடத்தில் பதிலீடுகளுக்கான வாய்ப்புகள் வந்து சேரலாம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் நல்ல முறையில் இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்திறன் மற்றும் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பெரியவர்கள் அல்லது பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கவும். நீர்ச்சத்து மற்றும் சீரான உணவு பழக்கங்களை கடைபிடிக்கவும். மன அழுத்தத்தை தியானம் மற்றும் யோகா மூலம் குறைத்துக் கொள்ளுங்கள். பண்டிகை கால உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 3:30 முதல் பிற்பகல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 1:30 முதல் முற்பகல் 2:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 6 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. இன்றைய நாள் வெற்றிகளை தரும். எனவே தன்னம்பிக்கையுடன் முன்னேறுங்கள்.